ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதையெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே அது புரிஞ்சிருக்கிறதுக்கான காரணங்கிறது தெரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து புரியாமல் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு விதத்தில் வந்து எல்லாரையும் நம்பி தான் வந்து நம்ம ஒரு நாள் பட எல்லா விஷயங்கள்லையும் இருக்கிறோம். அது எனக்கு தெரியாமல் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. உங்களுக்கு எதனால எந்த விஷயத்தினால அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக தான் வந்து ஒரு சில விஷயத்த வந்து மாற்றிக்கணுமே தவிர எனக்கு அதுலெல்லாம் வந்து எந்த இதுவுமே வந்து காரணம் கிடையாதுமா அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு இதுக்கு மேலே வந்து எதுக்கு எந்த விஷயத்தில் வந்து எந்த மாதிரி விஷயங்கள் யார் யாரை வந்து சார்ந்தது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு விதத்தில் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கு மேலே வந்து நான் யாரும் இனிமேலாம் காரணம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளுக்கு எதாக இருந்தாலும் நம்மளுக்கு இதுக்கு அடுத்தது இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வச்சுருப்போம். அதெல்லாம் நம்மளுக்கு காரணத்தோடு கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மள தான் சார்ந்தது மட்டும்தானே தவிர யாரையும் நம்ம சார்ந்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து இனிமேலாம் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து கொஞ்சம் மனசை வந்து நீங்கள் வந்து தைரியமாக வச்சுக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயம். ஏன்னா தைரியம் இல்லாதப்போ தான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு உள்ளார பூந்து சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்காத மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, அம்மா அது உண்மை தான் நீ சொல்கிறது. ஏன்னா நம்ம ஒரு விதத்தில் வந்து எல்லாரையும் நம்பி அதுக்கு அடுத்தது அவங்க நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து முடியலை அப்படிங்கிறப்போ அதுக்கான இதை நம்ம தான் வந்து இது பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதுவுமே வந்து இனிமேலாம் பேசிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து எல்லாரையும் வந்து நம்பக்கூடிய விஷயங்கள் வந்து நம்மளை சார்ந்ததாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வேண்டாங்க, நம்மளுக்கு எதுக்கு எடுத்தாலும் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து போக போக நம்மளுக்கு புரிகிற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, புரிகிற விஷயங்களை நீங்கள் வந்து சகிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. ஏன்னா வந்து ஒரு சில விஷயத்தில் நீங்கள் வந்து எல்லாமே வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அது அவங்களோட விருப்பத்தை சார்ந்ததாக தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க எனக்கு புரியுது. ஏன்னா இந்த விருப்பங்கிறது நம்மளை சார்ந்ததாக தானே இருக்குது. நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து யாரையும் எதுக்காகவும் வந்து நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியதில்லை. நம்மளுக்கு போக போக உங்களுக்கு எல்லாமே புரியும் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நம்ம எதுவுமே வந்து இனிமேலாம் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது கிடைக்கும் அப்படின்னோடனே, கிடைக்கிற விஷயத்தில் நம்ம ஒரு சில இதை வந்து நம்ம வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம தான் நினைக்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த விதத்துலேயுமே வந்து எதுவுமே வந்து இனிமேலாம் வந்து வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறதுக்கான காரணங்கிறது கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாரை பற்றியும் புரியறதுக்கான டைமிங்கிறது வரும் அப்படின்னோடனே, ஆமாம், அந்த டைமிங்கில் நம்ம தான் வந்து எடுத்துக்கணும், பண்ணணும், செய்யணுமே தவிர அவங்கள வந்து நம்ம யாரையும் வந்து காரணம் சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க, நம்ம பார்த்துக்கலாம், எல்லாமே சரியாயிடும். உங்களுக்கு அதில் வந்து எந்தெந்த யூஸ் இருக்கோ அதையெல்லாம் நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு எனக்கு என்ன தெரியுதோ அதை நான் வந்து இது பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து இதெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இது பண்ண வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம், அதெல்லாம் நீங்கள் இப்போ சொல்லணுங்கிறதெல்லாம் எனக்கு புரியுதான்ப்பா. இருந்தாலும் நம்ம யாரையும் வந்து இந்த விதத்தில் அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளை சார்ந்தது தான் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆ புரியுது புரியுது, புரியாமலாம் கிடையாது, எல்லாமே நாங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட்டு.